ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சப்பாத்திக்கு அப்புறம் சாதத்துக்கெலாம் ஒரு சூப்பர் சைட் டிஷ்ஷான channa masala எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு kondakadalai எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு 8 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த kondakadalai வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த kondakadalaiயை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக இதை ஸ்டவ் மேலே வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு இதை நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அது வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் அதில் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக அதில் ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். தக்காளியை வந்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் அதில் ஒரு கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து இதை வந்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5-6 முந்திரி சேர்த்துக்கலாம். இது அரையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வேக வச்ச kondakadalaiயை 15 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சமாக ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதும் இதில் வேக வச்ச kondakadalaiயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இதை வேக வைக்கிறப்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அளவோட உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
அடுத்ததாக இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் சேர்த்துருக்கக்கூடிய மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதை வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். அடுத்ததாக இதில் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு இதை வந்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை வந்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளுடைய channa masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது சாதம், சப்பாத்தி, அப்புறம் பூரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.